Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம கருடனை பற்றிய தகவல்கள் தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். கருடனின் தாய் வந்து வினதை, தந்தை வந்து காசிப முனிவர். தாயின் பெயரால் தான் வந்து கருடனுக்கு வந்து வைனதேயன்னு சொல்லிட்டு வந்து பேரும் வந்து இருக்குது. கருடனின் மனைவிகள் வந்து ருத்ரா, சுகீர்த்தின்னு சொல்லிட்டு இருக்கா, ரெண்டு பேர் இருக்காங்க. வைகுண்டத்தில் வந்து மகாவிஷ்ணுவுக்கு வந்து தொண்டு செய்பவர்களை வந்து நித்திய சூரிகன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த மகாவிஷ்ணுவின் வாகனமாக வந்து இந்த கருடன் தான் வந்து இருக்கார். கருடன் வந்து பெரிய திருவடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஹனுமனை வந்து சிறிய திருவடின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. பெருமாள் கோயிலில் வந்து சுவர்களில் நான்கு மூலைகளில் கருடன் வந்து சிற்பங்கள் வந்து நிறையவே நம்ம பார்த்துருப்போம். பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பின்புறமாக வந்து மேற்கில் இருப்பது வந்து கருட முகம்தான். கருடனுக்கு வந்து சிவப்பு நிறமுள்ள வந்து பட்டு வேஷ்டியை வந்து அணிவித்து மல்லிகை பூலாம் வந்து வச்சு மறிக்கொழுந்து கொடுத்து பச்சை அப்புறம் செண்பக பூவால் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து வாழ்க்கையில் வந்து சிறப்பாக வந்து வாழ்வீங்க. அதே மாதிரி கஸ்தூரி அப்புறம் மஞ்சள், புனுகு, குங்குமப்பூவெல்லாம் வந்து வச்சு வாழை வாழை சாற்றில் வந்து கலந்து நல்லா கருடாழ்வாருக்கு வந்து சாத்தி நம்ம வழிபட்டோன்னா நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும்னு கூட வந்து சொல்லுவாங்க. வீட்டில் வந்து இந்த கருடன் சிலை அந்த மாதிரி படம்லாம் வந்து வீட்டில் வந்து வச்சோன்னா வீட்டில் வந்து தோஷம்லாம் வந்து வாஸ்து தோஷம்லாம் வந்து உண்டாக்காதுன்னெலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.